ஹாய் மக்களே, வணக்கம். நான் UNGALAIPOL ORUVAN. இப்போ நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, பல நண்பர்கள் நம்மள்ட்ட கேட்குற கொஸ்டின் தான், எந்த மாதிரி ஜாபுக்கு வந்தா நம்ம romania வில் ஈஸியாக சர்வே பண்ணலாம், எது வந்து நம்மளுக்கு டிஃபிகல்ட்டா இருக்கும், இல்லை எது வந்து ஈஸியா இருக்கும் அப்படின்ற பேர் கேட்குறாங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சரிங்களா? நான் ஆல்ரெடி romania வுக்கே நீங்க வரலாமா வேணாமா, ஜாபுக்காக நீங்க romania வுக்கு வரலாமா வேணாமான்றது ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்க ஒன்றும் யாராவது பார்க்காம இருந்தீங்க, அது ஒன்றும் செக் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா என்னோட யூடியூப் சேனலை போய் செக் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா என் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. சரிங்களா? வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி யாராவது நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து உங்க நோட்டிபிகேஷன்ல காட்டும். சரி, ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது எப்படி சொல்லலாம்னா, நீங்க romania க்காக romania வில் ஜாபுக்காக வரீங்க அப்படின்னா நீங்க எந்த ஜாபுக்கானா வரலாம். இந்த job அந்த job தான் கிடையாது. சரிங்களா? நீங்க எந்த ஜாபுக்குன்னா வந்து ஈஸியா சர்வே பண்ணலாம். அப்புறம் எதுக்குடா வீடியோ கிளம்புடா அப்படின்றீங்களா? அப்படி சொல்ல வரல. அதுலயும் ஒரு சில டிஃபிகல்ட்டி இருக்கு. சரிங்களா? அப்படி என்ன டிஃபிகல்ட்ன்றதை நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம் முழுசா. சரிங்களா? அதாவது நீங்க இங்க romania வுக்கு எந்த வேலைக்குன்னா வந்துட்டு அந்த வேலையில இருக்கிற சில நேர்த்தியான சில விஷயங்கள், தொழிலுடைய அந்த யுக்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல சில விஷயங்களை நீங்க நல்லா கத்துக்கிட்டீங்க இல்லை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியா சர்வே பண்ணிடலாம். romania வை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்லாம் இருக்காது. நான் ஆல்ரெடி சொன்னதுதான். அதையே வந்து எப்படி பிரிச்சிருக்கேன் அப்படின்னா, இப்ப எப்படி சொல்லலாம்னா inside work, out side work அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிச்சிருக்கேன். ஏன்னா அதாவது சம்மர் டேஸ்ல நீங்க இந்த இன்சைடு ஒர்க்கா இருந்தாலும் சரி, இல்லை அவுட் சைடு ஒர்க்கா இருந்தாலும் சரி, ரெண்டு ஒர்க்குமே நீங்க செஞ்சிடலாம். ஓகேங்களா? சம்மர் டேஸ்ல இன்சைடு ஒர்க்கா இருந்தாலும் அவுட் சைடு ஒர்க்கா இருந்தாலும் நீங்க ஈஸியா செஞ்சிடலாம். ஆனா வின்டர் சீசன்ல நீங்க வந்து இன்சைடு ஒர்க்கு தான் மேக்சிமம் பண்ண முடியும். அவுட் சைடு ஒர்க்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும். அது என்னென்ன ஒர்க்ன்றதை பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இன்சைடு work. ஓகேங்களா? இன்சைடு ஒர்க்ல சிஎன்சி ஆப்ரேட்டர் ஒர்க்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் கிச்சன் ஒர்க்கு. கிச்சன் ஒர்க்னா குக்கிங்கும் இருக்கு, கிச்சன் ஹெல்ப்பர் ஒர்க்கும் இருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் கிளீனிங் ஒர்க்கு, அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரிஷியன் work, அதுக்கப்புறம் warehouse work, packing work, design work. சரிங்களா? இது போல ஒரு கம்பெனிக்கு உள்ளார செய்யற எந்த வேலையா இருந்தாலும் இன்சைடு work. அது கம்பெனியா இருக்கலாம், இல்லை ரெஸ்டாரண்டா இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு ஹோட்டலா இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு இல்லை ஏதோ ஒரு வீட்டில் கூட நீங்க work பண்ணலாம். சரிங்களா? எந்த ஒர்க்காக இருந்தாலும் ஒரு உள்ளார வேலை செய்றீங்க அப்படின்னா அது வந்து இன்சைடு work. அது வந்து நம்ம வந்து அந்த இன்சைடு work வந்து நீங்க வந்து சம்மர் டேஸ்லயும் வின்டர் டேஸ்லையும் ஜா ஈஸியாக நீங்க வந்து work பண்ணலாம். இதுவே இப்போ வந்து அவுட் சைடு ஒர்க்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு, சரிங்களா? ஃபுட் டெலிவரி work, அதுக்கப்புறம் வந்து ரோடு work, அப்புறம் வந்து ரோடுக்கு சைடில் போகிற டனல் work, சரிங்களா? டனல் work, அது டனல் ஒர்க்னா பைப் ஃபிட்டிங் போகிறது, இந்த வேஸ்டேஜ்லாம் ஒரு வழி பாதியில் போகிறதுக்காக போடுவாங்க இல்லையா, அந்த மாரி work. அதுக்கப்புறம் வந்து ஃபிட்ரு work. இதுலேயே வந்து இன்னொன்று என்ன சேர்க்கலாம்னா எலக்ட்ரிஷியன் work, கிளீனிங் work. இந்த எலக்ட்ரிஷியன் work, கிளீனிங் work இன்சைடுலேயும் வரும், அவுட் சைட்லையும் வரும். அது எப்படின்னா, எலக்ட்ரிக்கல் work நீங்கள் வந்து கம்பெனி உள்ள இல்லை ஹவுஸ் உள்ள இல்லை ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் இது போல் உள்ளே பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் உள்ளே இருக்கிற மிஷினரிஸ் இது போல் இதில் தான் நீங்கள் செக் பண்ணுவீங்க, உள்ளே இருக்கிற ஒயரிங் சிஸ்டம் தான் பார்ப்பீங்க. இதுவே வெளியிலையும் எலக்ட்ரிக்கல் work இருக்கு இல்லையா, இந்த கரண்ட் கம்பம்னு சொல்லுவாங்கல்ல, இது போல work, இல்லை மற்ற வேற ஏதாவது ஒயரிங் work இதெல்லாம் பார்க்குறீங்கன்னா அவுட் சைடில் பார்க்குறீங்கன்னா ஸோ அதுவும் அவுட் சைடு ஒர்க்கில் வரும். கிளீனிங் work நீங்கள் வந்து ஒரு கம்பெனி உள்ளே செஞ்சாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட் அது போல் உள்ளே செஞ்சாலும் சரி, இல்லை வெளியில் gardening work, gardening cleaning work இது போல் நீங்கள் பண்ணாலும் அது வந்து அவுட் சைடு ஒர்க்கில் வரும், சரிங்களா? இந்த அவுட் சைடு work வந்து சம்மர் சீசனில் நீங்கள் இந்த இன்சைடும் செய்யலாம், அவுட் சைடும் work பண்ணலாம், சரிங்களா? சம்மர் சீசனை பொறுத்த வரைக்கும். ஆனால் வின்டர் சீசன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த அவுட் சைடு ஒர்க்லாம் சொன்னேன் இல்லையா, இந்த அவுட் சைடு work நீங்கள் எதுவுமே வந்து வேலை செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், சரிங்களா? இந்த அவுட் சைடு work வந்து நீங்கள் வின்டர் சீசன்ல, ஏன்னா வின்டர் சீசன் அப்போ குளிர ஆரம்பிச்சிரும், கொஞ்சம் லைட்டாலாம் குளிராதுங்க, ஹெவியாக குளிர ஆரம்பிக்கும், சரிங்களா? Minus twenty two degree twenty five degree வரைக்கும் போகும். அப்போ வந்து ஸ்னோ வரும், பனி பெய்யுற பனியும் பெய்யும், சரிங்களா? அந்த டைம்ல. ஸோ பனி பெய்யுற காலத்துலயோ இல்லை நல்லா குளிர்ற டைம்லயோ நம்மளால வந்து வீட்டை விட்டு வெளியில வர்றதுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், வேலை செய்யறதும் கஷ்டமா இருக்கும். அந்த டைம்ல நீங்க கன்ஸ்ட்ரக் கன்ஸ்ட்ரக்ஷன் work, இல்லை ஃபுட் டெலிவரி work, இது போல ரோடு work, இல்லை டனல் work, இல்லை ஃபிட்டிங் work, இல்லை outside electrical and outside cleaning work எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா அந்த நேரத்துக்கு நீங்க work பண்றதுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும், அவ்வளவுதான். அது எப்பல இருந்து ஆரம்பிக்கும்னா நவம்பர்ல ஆரம்பிக்கும் குளிர் ஆரம்பிச்சு டிசம்பர்ல இருந்து கொஞ்சம் ஹெவியா ஆரம்பிச்சிடாப்புல டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்ல கொஞ்சம் குறைய ஆரம்பிப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசத்துக்கு அந்த குளிர் அப்படியே தான் இருக்கும், சரிங்களா? இந்த ஜனவரி பிப்ரவரியில தான் ஸ்னோ வர ஆரம்பிச்சிடும், பனி பெய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ இன்னும் அந்த அந்த டைமுக்கு டிஃபிகல்ட்டா இருக்கும், சரிங்களா? ஸோ சம்மர் டேஸ்ல நீங்க இந்த இன்சைடு ஒர்க்கும் பார்க்கலாம், அவுட் சைடு ஒர்க்கும் பார்க்கலாம். ஆனா வின்டர் சீசன்ல மட்டும் நீங்க இன்சைடு work தான் நல்லாவே பார்க்கலாம். அவுட் சைடு work வந்து நீங்க அதுக்கேற்ற wearing dress, hand gloves, goggles, shoe இது போல அந்த குளிர் தாங்கக்கூடிய சில விஷயங்களை நீங்க அணிஞ்சா மட்டும்தான் உங்களால வந்து அந்த வின்டர் சீசனை பொறுத்த வரைக்கும் வேலை செய்ய முடியும். என்னடா நம்ம ஊர்ல பார்க்காத குளிரா, நம்ம பார்க்காத வெயிலா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதாங்க தப்பு. இங்க அளவு மீறின குளிர் இருக்கும், சரிங்களா?
அந்த ஒரு கேர்லெஸ்னஸ் மட்டும் எப்பயுமே நினச்சிக்காதீங்க. அந்த ஒரு நாலு மாசம் நீங்க சர்வே பண்ணிட்டீங்க, ஈஸியாக கடந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஓகே தான். உங்களுக்கு கொஞ்சம் மழை பெய்யும், ஓகேங்களா, மழையிலும் அந்த குளிர் இருக்கும், அதுக்கப்புறம் வெயில் காலம் வந்துடும், பிரச்சனை இருக்காது. அதனால அதுக்கப்புறம் உங்களால் ஈஸியாக சர்வே பண்ண முடியும். அதுவும் ஃபர்ஸ்ட் ஒரு ஒன் இயருக்கு தான். ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் அந்த ஒன் இயருக்கு நீங்கள் அந்த குளிரை வந்து கொஞ்சம் அடாப்ட் பண்ற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஓரளவுக்கு நம்ம பாடி அந்த குளிருக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் பண்ணிக்கிச்சு, நம்ம உடம்பு நம்மளோட தட்பவெட்ப நிலை மாற மாற ஆரம்பிடுச்சு அப்படின்னா, இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற ஆரம்பிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக சர்வே பண்ணிடலாம். சரிங்களா? அதனால கொஞ்சம் அந்த குளிர் வின்டர் சீசன்ல மட்டும் இந்த அவுட் சைடு work பண்றது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். மற்றபடி வேற எந்த ஒரு டிஃபிகல்ட்டும் இருக்காதுங்க. நீங்க எப்படியாப்பட்ட ஒர்க்குக்கு வேணா நீங்க romania வை பொறுத்த வரைக்கும் நம்பி வரலாம், பிரச்சனையே இருக்காது. எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும், நம்ம ஈஸியாக சர்வே பண்ணிடலாம். சரிங்களா? இருக்கிறவங்களும் நல்லா தான் பழகுறாங்க, கொள்றாங்க. சரிங்களா? அதனால வந்து ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த வின்டரு சம்மரு இதை தான் நம்ம பார்த்துக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிக்கிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயோ வின்டர் வந்தால் இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் கஷ்டமா இருக்குமோ அப்படிலாம் இல்லை. அதுக்கு சில இது ஏன் சொல்றேன்னா, சில இடத்துல வந்து கன்ஸ்ட்ரக்ஷனை கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து சம்மர் டேஸ்ல ஸோ கேள்விப்பட்டதை சொல்றேன், நம்ம ஒன்றும் கன்ஸ்ட்ரக்ஷனா அந்த அளவுக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் வந்து பில்டிங் எழுப்பிடுவாங்க, சரிங்களா, சம்மர் டேஸ்ல. அதுக்கப்புறம் இந்த வின்டர் சீஸ் வின்டர் வின்டர் சீசன்லாம் வந்து இன்டீரியர் work பார்ப்பாங்க. உள் உள்ளார வந்து இந்த பூசி முழுகிறது, இல்லைன்னா பெயிண்ட் அடிக்கிறது, இல்லை சர்ஃபேஸ் ஃபினிஷிங் பண்றது, இது போல சில விஷயங்களை பார்ப்பாங்க. ஆனா ஒரு சில கம்பெனில அதே மீறி அவுட் சைட்லயும் நம்ம பார்க்குற மாரி இருக்கு. ஸோ அதுக்காக சொல்ல வரேன். ஸோ ஃபுட் டெலிவரியும் அப்படிதான், வின்டர் சீசன்ல நீங்க பாக்குறீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ரோடு ஒர்க்கும் அப்படிதான். ஸோ அதெல்லாம் நீங்க அதுதான் சொல்ல வந்தேன். ஃபர்ஸ்டே நான் அதுதான் மெயினாக சொன்னேன். அந்த தொழிலில் இருக்க சில நேர்த்தியான சில விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க ஈஸியாக romania வில் சர்வே பண்ணிடலாம். ஸோ இதுதாங்க மெயினாக சொல்ல வந்தேன். நீங்க இப்போ தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், எது நம்மளுக்கு டிஃபிகல்ட்டா இருக்கும், எது நம்மளுக்கு ஈஸியா இருக்கும் romania வில் அப்படின்றத பத்தி தெரிஞ்சுங்க. எதுவுமே டிஃபிகல்ட் இல்லை. இந்த வின்டர் சீசன்ல வர சில விஷயத்த மட்டும்தான் நம்ம உடம்பு வந்து பார்த்துக்கணும். மற்றபடி வேற எதுவும் ரொம்ப டிஃபிகல்ட்லாம் இருக்காது. சரிங்களா? ஓகேங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் சொல்ல வந்து கரெக்டாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you very much. Bye.